அனைவருக்கும் வணக்கம். இந்த வருட ஏகாதசி திதியானது எந்த நாளில் வருகிறது, விரதம் இருப்பவர்கள் எந்த நாளில் விரதத்தை துவங்கி எந்த நாளில் முடிக்கணும், எந்த நாளில் கண் விழித்து பெருமாளுக்கு வழிபாடு செய்யணும், யார் யாரெல்லாம் விரதம் இருக்கணும், இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். பெருமாள் மார்பில் வாசம் செய்பவள் தாங்க மகாலட்சுமி. இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்தில் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் நிறைய செல்வம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த வருடம் ஏகாதசி திதியானது வெள்ளிக்கிழமை நாட்கள்லேயே வந்திருக்குதுங்க. பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசி தினம். அதுக்கு தகுந்த மாதிரி வெள்ளிக்கிழமை நாளில் இந்த திதி வந்திருக்கிறதுனால மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வருடம் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். அடுத்த வருடம் உங்களுடைய பொருளாதார நிலை அப்படின்றது நிச்சயமாக மேலோங்கி இருக்குங்க. இந்த வருட ஏகாதசி திதி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 2 நாட்கள் வந்திருக்கு. அதனால் நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கும், நம்ம எந்த நாளில் விரதம் இருக்கணும் அப்படின்ற சந்தேகம் இருக்கும். அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா 9/1/2025 வியாழக்கிழமை மதியமே ஏகாதசி திதி அப்படின்றது வந்துடுதுங்க. அதாவது 12 மணிக்கு மேலே வந்துடுது. 10/1/2025 காலை 10 மணி வரைக்கும் தான் இந்த ஏகாதசி திதி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா துவாதசி திதி வந்துடுது. அதாவது 11/1/2025 காலையில் 8:15 மணி வரைக்கும் துவாதசி திதியானது இருக்குது. இந்த ஏகாதசி திதி விரதம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பொதுவாகவே 3 நாட்கள் கடைபிடிப்பாங்க. அதாவது தசமி திதி, ஏகாதசி, துவாதசி. இந்த 3 நாட்களுமே பெருமாளுக்கான இந்த விரதத்தை கடைபிடிக்கப்படுதுங்க. தசமி திதி அன்று விரதத்தை துவங்கி ஏகாதசி திதி முழுவதுமே சாப்பிடாம இருந்து துவாதசி திதி அன்னைக்கு பெருமாளுக்கு நெய்வேத்தியம் வைத்து விரதத்தை முடிச்சுப்பாங்க. அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தாண்டு விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் 9ஆம் தேதி மதியம் சாப்பிட்றீங்க இல்லைங்களா, அதோடையே நீங்கள் சாப்பாட்டை நிறுத்திக்கணும். 9ஆம் தேதி இரவு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் பால் பழம் சாப்பிட்லாங்க. 10ஆம் தேதி அதிகாலை, அதாவது வெள்ளிக்கிழமை அதிகாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா சொர்க்கவாசல் திறப்பாங்க. வெள்ளிக்கிழமை முழுவதும் சாப்பிடாம இருந்து வெள்ளிக்கிழமை இரவு கண் விழித்து வழிபாடு செய்யணுங்க. 11ஆம் தேதி காலையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 8:15 மணி வரைக்கும் தான் இந்த துவாதசி திதி அப்படின்றது இருக்குது. நீங்கள் அதுக்குள்ளே குளித்து முடிச்சுட்டு பெருமாளுக்குரிய நெய்வேத்தியத்தை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாம். இப்போ இந்த விரதத்தோடைய நிறைவில், அதாவது நீங்கள் இந்த விரதத்தை நிறைவு செய்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் இதில் எது கிடைக்குதோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாங்க. விரதம் இருக்க முடிஞ்சவங்க இந்த மாதிரியான முறையில் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க, அதாவது வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைக்கு பால் கொடுப்பவர்கள், இவங்கெல்லாம் இந்த விரதத்தை கட்டாயம் இந்த மாதிரி 3 நாட்கள் இருக்கணும் அப்படின்ற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டு கூட பெருமாளை வழிபாடு செய்யலாம். அப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்களாலும் நிச்சயமாக உங்களுக்கு பெருமாளுடைய அருளாசி அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு நாள் மட்டுமாவது விரதம் இருக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் 10ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை முழுவதும் நீங்கள் விரதம் இருக்கலாம். காலையிலிருந்து மாலை வரைக்கும் சாப்பிடாம இருந்து மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் ஏதாவது பலகாரங்கள் கூட சாப்பிட்டு அந்த விரதத்தை வந்து முடிச்சுக்கலாங்க. இப்போ இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த ஒரு பொருள் வந்து நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதை எடுத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பண கஷ்டம் எல்லாமே தீருங்க. அது எந்த பொருள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா துளசி விதைங்க. துளசி செடியில் வந்து இந்த விதை இருக்கும். அதாவது ஏகாதசிக்கு முந்தைய தினமே நீங்கள் வந்து பறித்து வச்சிடணும். உங்கள் வீட்டில் வந்து துளசி செடி இருக்குது அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமை மதியத்துக்கு முன்னையே நீங்கள் வந்து பறித்து வச்சிடுங்க. அது கொஞ்சம் வாடினாலும் ஒன்றும் தப்பு இல்லை, பரவாயில்ல, பறித்து வச்சுடுங்க. ஏன்னா ஏகாதசி திதி என்று நம்ம துளசி செடியிலேருந்து எதையுமே பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இந்த துளசி விதையை வந்து பறித்து வச்சுருக்கிறீங்களா, அந்த ஏகாதசி திதி நாளில் வந்து 10ஆம் தேதி வந்து பூஜை அறையில் பெருமாளை வந்து வழிபாடு செய்யும்போது பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரும் ஒன்றா இருப்பாங்க இல்லைங்களா? அந்த திருவுருவ படத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த துளசி விதைகளை வச்சுட்டு வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய பண கஷ்டம், கடன் சுமை எல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளையும் மகாலட்சுமியையும் மனமுருக பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த விதைகளை வந்து எடுத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வந்து வச்சுடுங்க. இந்த விதைகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வருடம் முழுவதுமே அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த வருடம் ஏகாதசி திதி நாளில் வந்து நீங்கள் இதை எடுத்து போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வச்சுக்கலாம். இப்படி நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுடைய பொருளாதார நிலை அப்படின்றது உயருங்க. உங்களுக்கு வந்து பணவரவு அப்படின்றது இந்த ஒரு வருட காலத்திற்கும் வந்து கொண்டே இருக்கும். பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து வழிபடக்கூடிய இந்த ஏகாதசி திதியில் வெள்ளிக்கிழமை நாளில் வந்து நீங்கள் இந்த பொருளை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பணத்தால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு சங்கடமோ கஷ்டமோ நிச்சயமாக ஏற்படாதுங்க. உங்களுக்கு வந்து பணம் பல வழிகளிலும் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் மனதார இந்த ஏகாதசி திதி நாளில் பெருமாளை வழிபாடு செஞ்சிட்டிங்கனாவே போதும், நிச்சயமாக மகாலட்சுமி தாயாருடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் சுமை இருந்தாலும் கண்டிப்பாக குறையும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களுக்கு செய்த பாவங்கள் நீங்கும், சொர்க்கத்தில் வந்து இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த வைகுண்ட ஏகாதசி திதினால் வந்து நீங்கள் யாருமே வந்து மிஸ் பண்ணாமல் விரதமே இருக்கலை அப்படின்னாலும் கூட பரவாயில்ல, உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் எப்போதும் போல் தீபம் ஏற்றி வைத்து பூஜை செய்து பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் ஒரு சேர வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பல நன்மைகளும் பல செல்வங்களும் நிச்சயமாக சேருங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.